இதெல்லாம் இவ்வளோ பேசிட்டு இருக்கிறது பப்ளிக் வெல்ஃபேருக்காக பேசுறீங்களா இல்லை சில அந்த TASMAC அதிகாரிகளுக்காக பேசுறீங்களா அப்படின்னு நீதிபதிகள் காட்டமாக TASMAC சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரிய அளவில் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி பெயரை அதில் சேர்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிருச்சு. காரணம், அந்த ஊழல்ல பெரிய அளவில் பங்கு கொண்டவர் அண்ணன் செந்தில் பாலாஜி. திமுக ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க சார், இன்னைக்கு ஒவ்வொரு மந்திரிகளும் கேஸ் கேஸா வாங்குறாங்க. திமுக காரன் TASMACல போய் கேஸ் கேஸா சரக்கு வாங்குறான். கேஸ் வாங்குறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார். தொடர்ச்சி அப்ப மா சுப்பிரமணியன் ஒரு கேஸ் வாங்கியிருக்கிறாரு. அரசுடைய பவர்ஸ்குள்ள நீங்க ஏன் வரீங்க? செய்யறது திருட்டுத்தனம், பவரை வச்சு மிஸ்யூஸ் பண்ணுவீங்களா? அப்போ நீங்க
எங்களுடைய ரெப்புடேஷன் ஒன்று இருக்குது, அது போயிருச்சுங்கிறாங்க.
என்ன ரெப்புடேஷன்? சாதா திருடன் பகல் திருடன் காமிச்சிட்டுமா
இல்லை, இது யாருக்கு வைக்கிற டார்கெட்டுன்னு எனக்கு புரியல.
சார்?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி
டார்கெட்லாம் இல்லை சார், மக்கள் பணத்தை திருடுறவனுக்கு வைக்கக்கூடிய டார்கெட் அப்படி வைங்க நீங்க
ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நீங்கள் வந்து அந்த எஃப்ஐஆர் வந்து எடுத்திருக்கீங்க. அதில் அதிமுக ஆட்சி காலத்துலேயும் இந்த எஃப்ஐஆர் வந்து போடப்பட்டிருக்கு. ஒருவேளை இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர்களும் விசாரணைக்கு உட்படுத்தலாம்.
சார். ஒரு விஷயம் சார், சில விஷயங்கள் கான்ஃபிடென்ஷியல். நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாத்தையும் கேட்டவனு கொடுக்குற விஷயத்துல இல்லை. மா சுப்பிரமணியன் அண்ணன் வந்து ஒரு கவர்மெண்ட் இடத்த ஆட்டையை போட்டு டபுள் டாக்குமெண்ட் போட்டு பண்ணியிருக்கிறாரு. நீதிமன்றம் சம்மன் கொடுத்துருக்கு, நீங்க வந்து பாருங்க, ஆஜராகுங்க.
வேற மீனிங்கில் பேசினாரா அதை நீ திமுக காரன் யாருன்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியல, சங்கி யாருன்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியல, அதனால் பொட்டு வைக்கிறதை தவிருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன மீனிங் சொல்லுங்க, என்ன மீனிங்? பேச்சை ஒழுங்கா வாங்கிக்கணும் பிரதர். நீங்க உள்ள இன்னைக்கு அண்ணன் விஜய் அவர்கள் காணாம போயிட்டாரு, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணி வந்த உடனே தேசிய ஜனநாயக கூட்டணியா இல்ல ஒண்ணுத்துக்கும் பெறாத இந்தியா கூட்டணியா, இதுதான் இன்னைக்கான வாதமாக இருக்கிறது. நாங்க அமைக்க போறது ராஜ்யங்க, இந்த பயலுக்கு கிடைக்க போறது பூஜ்ஜியம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக இளைஞர் அணியை சார்ந்த வழக்கறிஞர் திரு ஹரிஹரன் ராஜா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
TASMAC ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் வழக்கில் நீதிமன்றம் எஸ் எம் சுப்பிரமணியம் ராஜசேகர் அமர்வு தொடர்ச்சி ஐந்து நாட்களுக்கும் மேலாக விசாரணை பண்ணிட்டு வராங்க. ஒரு பக்கம் தமிழக அரசாங்கம், TASMAC நிறுவனம், அமலாக்கத்துறை தொடர்ச்சியாக தங்களுடைய வாதத்தை வந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? தமிழக அரசுக்கு சாதகமாக வருமா, அமலாக்கத்துறைக்கு சாதகமாக வருமா?
நீதிபதிகள் கேட்ட கேள்வியை நம்மளாம் கொஞ்சம் அதை நான் உங்களை ரீகலெக்ட் பண்றேன். நீதிபதி ஒரே கேள்வி கேட்கிறாரு, நீங்க இவ்வளோ விஷயங்கள் பேசிட்டே இருக்கீங்களே, நீங்க அங்க அப்பீல் போறது என்னவோ, இங்க வந்து நீங்க இதற்கு வந்து ஆர்குமெண்ட் சரியாகவே வைக்காத ஒரு காரணம். அவங்க கேட்கறது, நீங்க இதெல்லாம் இவ்வளோ பேசிட்டு இருக்கிறது பப்ளிக் வெல்ஃபேருக்காக பேசுறீங்களா இல்லை சில அந்த TASMAC அதிகாரிகளுக்காக பேசுறீங்களா அப்படின்னு நீதிபதிகள் காட்டமாக இந்த திமுக கட்சிக்காரங்களை அந்த அந்த அரசு தரப்பு வழக்கறிஞரை கேட்குறாங்க.
வழக்கு
அப்போ no my lordship, no my lordship அதுக்கு மேலே அவருக்கு பேச முடியல. காரணம், ஒரு கட்டத்துக்கு மேலே போய் அவரால் எப்படிங்க பேச முடியும்?
இது TASMAC சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரிய அளவில் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி பெயரை அதில் சேர்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிருச்சு. காரணம், அந்த ஊழல்ல பெரிய அளவில் பங்கு கொண்டவர் அண்ணன் செந்தில் பாலாஜி. ஒரு ஒரு TASMAC நிறுவனத்துல இவ்வளோ பெரிய ஊழலை பண்ணிட்டு ஊழலே பண்ணல, நாங்கள் ஊழல் என்ற பெயரே எங்களுக்கு என்னன்னு தெரியாதுன்னு சொல்லி ஒரு நாடகத்தை போடும்போது நீதிபதிகளுக்கு தெரியாதாங்க எவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு ஹேண்டில் பண்றாங்க, எத்தனை கேசஸ் பார்த்துருப்பாங்க. ஒரு தேர்ந்த அதாவது ஒரு தேர்ந்த நீதிபதிகள் அவர்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சுங்க இது இது ஊழல் செய்த விஷயம், அம்பலப்பட்டு போயிருக்கு. இருந்தாலும் ஒரு நீதித்துறைக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு, அதை அந்த ஸ்ட்ரக்சரை மேற்கொள்றாங்களே தவிர மற்றபடி இவங்க பண்ணது அலிகேஷன்லாம் ட்ரூன்னு தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்தை இடி கொண்டு போய் நம்ம ஒரு விஷயத்தை நம்ம அக்யூஸ் பண்ண போறது இல்லை, அவங்க மேல சார்ஜ் போட போறது இல்லை.
மாநில அரசு அதிகாரத்துக்குள்ளே எப்படி இடி வர முடியும்ன்ற ஒரு வாதத்தையும் நீதிமன்றத்தில் வைக்கிறாங்க.
ஏங்க ஒரே விஷயம், மாநில அரசு அதிகாரத்துக்குள்ள இடி வர முடியுமா வர முடியாதான்ற வாதத்தெல்லாம் விட்டுருங்க. ஒரு தகவலை அடிப்படையில் இடி வரக்கூடிய வேலைகள் இருக்கு, இடி வரலாம். நீங்க வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து உங்ககிட்ட கேட்டு தான் வரணும்னா அந்த TASMAC யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு நீங்க சொல்லுங்க. அதாவது அரசு நடத்தக்கூடிய விஷயத்துல ஊழல் நடக்குது, நாங்க ஊழல் பண்ற அரசுகிட்ட கேட்டு வர முடியுமா? ஊழல் செய்தது சரியா தவறா சார்?
ஊழல் ஊழல் இருந்தால் நாங்களே நடவடிக்கை எடுக்கிறோம்,
சார் முறைகேடு நடந்தது சரியா தவறா? அந்த வாதத்துக்கு வருவோம். நீங்க ரொம்ப டெக்னிக்கலா போக வேண்டாம் சார், பாமரனா பேசுங்க. ஊழல் நடந்தது சரியா தப்பா?
ஊழல் நடைபெற்றிருந்தால் நாங்களே நடவடிக்கை எடுக்கிறோம்ன்றத தமிழக அரசு
ஊழல் பண்றது இவங்க தானே சார். எங்க எங்க சார்ஜிங் அதானே சார். நாங்க சார்ஜ் பண்றது என்ன? ஊழல் செய்யறது நீ தான் புண்ணியவானே, நீ என்ன ஊழல் செய்யறதை கண்டுபிடிக்கிறது? நாங்க என்ன கண்டுபிடிச்சோம் ஆல்ரெடி. திமுக தான் ஊழல் செய்யற கட்சி. திமுக தான் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க சார். இன்னைக்கு ஒவ்வொரு மந்திரிகளும் கேஸ் கேஸா வாங்குறாங்க. திமுக காரன் TASMACல போய் கேஸ் கேஸா சரக்கு வாங்குறான். கேஸ் வாங்குறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார். தொடர்ச்சி அப்ப மா சுப்பிரமணியன் ஒரு கேஸ் வாங்கியிருக்கிறாரு. அண்ணன் K N Nehru E D இன்னைக்கு வந்து அவர் அமலாக்கத்துறை சோதனை பண்ணுது. இவங்கெல்லாம் சோதனையில் இருக்கும்போது எங்களை ஏங்க சோதனை ஆக்குறீங்க நீங்க? பண்ண ஊழலுக்கு பண்ண திருட்டு வேலைகளுக்கு பதில் சொல்லி தாங்க ஆகணும். அதை காமிச்சு கொடுக்கக்கூடிய இடத்துல நாங்க இருக்கிறோம். ஏன் காட்டி கொடுத்தா உங்களுக்கு தப்பா தோணுதா? அரசனுடைய பவர்ஸ்குள்ள நீங்க ஏன் வரீங்க? செய்யறது திருட்டுத்தனம், பவரை வச்சு மிஸ்யூஸ் பண்ணுவீங்களா அப்போ நீங்க?
எங்களுடைய ரெப்புடேஷன் ஒன்று இருக்குது, அது போயிருச்சுங்கிறாங்க.
என்ன ரெப்புடேஷன்? சாதா திருடன் பகல் திருடன் காமிச்சிட்டோமா? இல்ல எப்படி சொல்றது, சின்ன லெவலில் திருடனவன் இன்னைக்கு பெரிய லெவல்ல ஹவாலா திருடன் காமிச்சிட்டோமா? அப்படி வேணா சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். இவனும் திருட்டுத்தனம்னா என்னன்னே தெரியாத மாதிரியும் அப்படியே அப்பாவி வீட்டு பையன் மாதிரி பேசுறீங்க நீங்க. அந்த நாள்ல இருந்து இப்போ திருட்டுத்தனங்க இவங்களுடைய மூலதனமே. பேச்சு மூலதனம்வாங்க, இவங்களுடைய மூலதனமே திருட்டு தான். நீங்களே யோசிங்களேன், பரம்பரை பரம்பரையா திமுக ஓட்டு போறேன்னு சில பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க.
சோதனை சோதனை என்ற பேர்
ஒரு வினாடி இருங்க, பரம்பரை பரம்பரையா ஓட்டு போறேன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பரம்பரை பரம்பரையா ஓட்டு போறோம், நம்ம எங்க இருக்கோம்? நம்ம கிட்ட பரம்பரை பரம்பரையா ஓட்டு வாங்குறோம், அவன் எங்க இருக்கான்? யோசிச்சு பாருங்க. எங்க போய் சம்பாரிச்சீங்க? முதலமைச்சருக்கு என்ன வருமானம்? துணை முதலமைச்சருக்கு என்ன வருமானம்? இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் அவங்களுடைய பாஸ்ட் ஹிஸ்டரி தெரியாது நமக்கு. தியேட்டர்ல வேலை செய்ததும், சாதாரண ஒரு கூலி தொழிலாளியாக இருந்ததும், விவசாயியாக இருந்ததும் அவங்களுடைய ஒரு முன்னாடி இருந்த பின்புலம். இன்னைக்கு சொத்து என்ன அளவுக்கு இருக்கு? எங்க போய் சம்பாரிச்சீங்க நீங்க?
பஸ் கண்டக்டர்
பஸ் கண்டக்டரா இருந்திருக்காங்க, டிரைவரா இருந்திருக்காங்க.
கேபா வேலை.
நான் குறை சொல்லுங்க, ஏதோ ஒரு நலிவடைந்த தொழில் பார்த்த இவர்கள் இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரர்களாகிறது எப்படி? என்னமோ ஒரு சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்க ரெப்புடேஷன் கெட்டு போச்சு, எங்களுக்குன்னு ஒரு தன்மானம் கௌரவம் எதெல்லாம் இல்லையோ திமுக அதை தான் மைக்கில் பேசிட்டே இருப்பான் தொடர்ச்சியா. அவனுக்கு ஈனமான சூடு சொரண வெக்கம் கிடையாது, அதை பத்தியே பேசுவான்.
அமலாக்கத்துறை எங்களுக்கு அந்த இசிஐஆரே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றதையும் அவங்க வாதமாக வைக்கிறாங்கல்ல.
ஏங்க
தொடர்ச்சியாக அறுபது மணி நேரம் விசா சோதனை பண்ணாங்க, TASMAC அஃபீஷியல்ஸை வந்து சோதனைன்ற பேரில் துன்புறுத்தியிருக்காங்க அப்படின்றதையும் பதிவு பண்ணுறாங்க
யார் பதிவு பண்ணது இது?
தமிழக அரசாங்கம்.
தமிழக அரசாங்கம் இடி என்பது ஒரு மத்திய அரசு கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு விஷயன்றதுனாலேயே நாங்கள் வந்து அதை வச்சுக்கிட்டு பழி வாங்குறோம் அப்படின்ற ஒரு நரேட்டிவை செட் பண்றதுக்கு அவங்க முடிவு பண்றாங்க. அந்த நரேட்டிவ்லாம் எடுபடாது தலைவரே, எல்லாருக்கும் தெரியுதுங்க. சம்பந்தமே இல்லாம என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் எதுக்கு ஒருத்தவங்க இதுல வரப்போகுது சொல்லுங்க, அவசியமா? இப்போ நாங்க உள்ளுக்குள்ள வந்தாச்சு, என்ன நடக்குதுன்றதை நாங்க விரைவில் சொல்லி ஆகணும், வெளியில மக்களிடையே சொல்லி ஆகணும். எதுவுமே இல்லைன்னா யார் கெட்ட பேர் வரும்? அப்கோர்ஸ் இடி வரும். வருமா வராதா?
வரும்.
அதை காமிக்கக்கூடிய இடத்துல நாங்க இருக்கிறோம். திமுகவை அம்பலப்படுத்துவதில் நாங்களும் முனைப்பா இருக்கோம், அரசு இருக்கக்கூடிய எந்திரங்களும் முனைப்பா இருக்கு. அது என்ன பிரச்சனை உங்களுக்கு? நல்ல காலம் போறதுன்னு நினைச்சுக்கோங்க பிரதர். இவன் பேசுற பேச்சுக்கெல்லாம் நீங்க பாவப்பட்டீங்கன்னா நம்ம பாவப்பட்டு போய் நிற்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளிடுவாங்க
இல்லை, இது யாருக்கு வைக்கிற டார்கெட்டுன்னு எனக்கு புரியல.
சார்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி
டார்கெட்லாம் இல்லை சார், மக்கள் பணத்தை திருடுறவனுக்கு வைக்கக்கூடிய டார்கெட் அப்படி வைங்க நீங்க.
ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நீங்கள் வந்து அந்த எஃப்ஐஆர் வந்து எடுத்திருக்கீங்க. அதில் அதிமுக ஆட்சி காலத்துலேயும் இந்த எஃப்ஐஆர் வந்து போடப்பட்டிருக்கு. ஒருவேளை இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர்களும் விசாரணைக்கு உட்படுத்தலாம்.
சார் ஒரு விஷயம் சார், சில விஷயங்கள் கான்பிடென்ஷியல். நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாத்தையும் கேட்டவனு கொடுக்குற விஷயத்துல இல்ல. நீதிமன்றமே என்ன சொல்லியிருக்கு, அதை எங்க கிட்ட காட்டுங்க, உடனே நாங்க பார்த்த உடனே உங்ககிட்டயே ஒப்படைச்சிடுறோம் அப்படின்னு நீதிமன்றமே சொல்லியிருக்குது. நீதிபதிகளும் அதை ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. அதனால everything cannot be disclosed brother. ஏன்னா டிஸ்க்ளோஸ் பண்ணா அதுலயும் நீங்க ஏதாவது ஃபால்ஸ் வேலை பார்த்துருக்கணுன்ற அச்சம் எங்களுக்கு இருக்கு. ஏன்னா திமுக வந்து ரெண்டாம் கட்ட வேலைகள்ல திமுக மிக கை தேர்ந்தவர்கள். அந்த நாள்ல இருந்து பாருங்க, திருட்டு பட்டா போடுறது, டபுள் டாக்குமெண்ட் போடுறது, அடுத்த நேரத்தை ஆட்டையை போடுறது, இதெல்லாம் திமுக காரன் அவன் பிஹெச்டி முடிச்சவன்
இல்லை, அண்ணா ப அண்ணா பல்கலைக்கழக அண்ணா பல்கலைக்கழக விஷயத்திலேயே எஃப்ஐஆர் கசிய விட்டுருந்தாங்க.
கசிய விட்டுருந்தாங்க. கேட்டா அது ஒரு கிளினிக்கல் எரர்னு ஈஸியா தள்ளி போயிடுவாங்க. இவன் வீட்டுக்கு பொம்பளைக்கு நடந்தா அது தெரியும், அன்னைக்கு அன்னைக்கு தெரியும் அதோட வலி. அடுத்தவர்கள் நடக்கும் வரை அது ஒரு செய்தியாகவே அவங்க பார்ப்பாங்க. அதுவும் சாதா செய்தியா இல்லை, விளையாட்டு செய்தியா பார்ப்பாங்க. இதுதான் அவனுடைய போக்கு. அவன் மனப்போக்கு புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நடந்ததுனாதான் மக்களை காக்க முடியுங்கிற எண்ண ஓட்டத்துல இன்னைக்கு மத்திய அரசினுடைய நிறுவ அதாவது அதுக்கு கண்ட்ரோல் இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், நீதிமன்றமா இருக்கட்டும், எல்லாமே இன்னைக்கு தெளிவடைஞ்சிட்டாங்க சார். எத்தனை நாளைக்கு சார் பொய் சொல்றவனுக்கு ஜாலரா அடிக்க முடியும்? அதனால நாங்க பெறக்கூடிய பிரதிபலன் என்ன சார்? ஒண்ணுமே கிடையாது சார். மக்கள் இன்னலுக்கு ஆளாவாங்க, அந்த இன்னலுக்கு சந்திக்க கூடாது, மக்கள் வரி பணம் ஒருபோதும் இந்த ஆட்சியாளர்களால் திருடப்படக்கூடாதுங்கிற ஒரே இன்டென்ஷனால தான் டார்கெட் வைக்கப்பட்டு இன்னைக்கு திமுகவுடைய மந்திரிகள் எல்லாமே தேர் ஆன்சரபிள். இன்னைக்கு எல்லாரும் போய் நீதிமன்றத்தில் போய் நிக்கிறாங்க, கேஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் எந்த கேஸ் இல்லாத ஒரு ஆள் சொல்லுங்க நீங்க.
ஒன்லி ஒன்லி டார்கெட் திமுக தானா?
திமுக கிடையாது சார், ஆளுங்கட்சி அவங்க தானே சார் இருந்திருக்காங்க. அவங்க அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? பெரும்பான்மை ஆளுங்கட்சி நாங்க தான், நாங்க தான் பெரும்பாலும் ஆண்டு இருக்கோம், இங்க எல்லாத்தையும் வளர்த்தது நாங்க தான், பெரும்பாலும் ஆண்டவன் இவன், பெரும்பாலும் கொள்ளடிச்சது இவன் தான். அப்ப கேட்கத்தானே செய்வோம். அப்ப அரசாங்கங்கள் சும்மா இருந்துருமா சார்? இப்ப கம்முன்னு இருந்தா நீங்க நல்ல கட்சின்னு சொல்லுவீங்களா எங்களை? தப்பு செய்திருக்காரு ஒருத்தர், சட்டையை பிடிச்சி கேட்கறோம், என்ன தப்பு இதுல?
நாலு வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கும். கடைசி வருஷத்தில் நீங்கள் இடியை கொண்டு வந்து சோதனை பண்ண வேண்டிய அவசியம்.
நீங்க ஏன் அப்படி கடைசி நினைச்சு நினைக்கிறீங்க? இவங்க நான்கு வருஷம் ஆட்சி, இந்த நான்கு ஆண்டு ஆட்சியில் இருக்காங்களா?
சுதந்திரம் பெற்று ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு ஐயா கருணாநிதி அவர்கள். ஏன் அப்பெல்லாம் கொள்ளடிச்சதே இல்லையா அவங்க? சிம்பிள் கேள்வி சார், பாமர மக்களுக்கும் புரியும் சார். வரும்போது நீங்க என்னவாயா இருந்தீங்க, இன்னைக்கு என்னவா இருக்கீங்க? நான் ஒன்றும் உங்களுக்கு குடிசை வீட்டில் இருக்குன்னு சொல்ல வரல. வருமானங்கள் வருவது ஒரு அரசு கொடுக்கக்கூடிய சம்பளங்கள் அதெல்லாம் வேறு. இந்த அளவு ஒரு பெரிய மல்டி ஸ்டார் லைஃப் வாழ்றீங்க, எப்படி அது? யார் வீட்டு பணம்? இதெல்லாம் கேள்வி கேட்க முடியுமாங்க? இதையெல்லாம் தான் இன்னைக்கு அரசு துடை தெரியுது. இந்த மாதிரி ஊழல் என்கிற விஷயத்தையே துடை தெரிவதற்கான வேலையை பாரதிய ஜனதா கட்சி செய்து நினைங்களேன். மக்கள் வரவேற்கிறாங்க சார். நீங்க என்னதான் திமுக காரங்க அங்கங்க பலூன் விடுற மாதிரி நீங்களும் ஒரு பலூன் விடுறீங்க. என்னன்னு திமுக மேல காழ்ப்புணர்ச்சியில பண்றீங்க. எங்களுக்கு என்ன சார் காழ்ப்புணர்ச்சி? திருடர்கள் மீது தியாகிகளுக்கு என்ன காழ்ப்புணர்ச்சி? நாங்க நல்ல கட்சி நடத்துறோம் சார். எங்க ஆளுகள் மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத கட்சி சார் எங்களுது. நாங்க ஏன் சார் திருடர்களை பார்த்து நாங்க பொறாமப்பட வரோம்? பொறாமப்படுறதுக்கு என்ன சார் இருக்கு?
இடி வழக்கறிஞர் சொல்கிறாரு, அமைச்சர் சார்ந்த ஆவணங்கள் எல்லாம் வந்து TASMAC அந்த தலைமை அலுவலகத்தில் தான் இருக்கும், அதன் அடிப்படையில் தான் நாங்கள் சோதனை பண்ணுறோம், அமைச்சர் செந்தில் பாலாஜி மேற்கோள் காட்டி சொல்கிறாரு.
இல்லைங்க, அதுதான் சொல்றேனே, இடி அதிகாரிகள் சொன்னது முற்றிலும் சரி. இவங்க என்ன அதாவது என்னதான் பாயிண்ட் கடமை பார்த்துட்டே இருப்பாங்க. இந்த ஒரு படத்துல வரும் பாருங்க, பாயிண்ட் வரட்டும் பேசிக்கலாம், பாயிண்ட் வரட்டும் பேசிக்கலாம். ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்தா அதை பிடிச்சிட்டு தொங்கு தொங்குன்னு தொங்குவாங்க திமுக காரங்க. இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம கம்பேர் பண்ணி பார்ப்போமே. நீங்க நியாயமா இப்ப கச்சத்தீவுன்னு போங்களேன், கச்சத்தீவுக்கு தீர்மானம் போடுறது இவங்க.
என்ன பிரச்சனை?
அதை பற்றியான கேள்வியை கேட்டா அதாவது எதற்கு எதை மழுப்பணும். இப்ப வக்ஃபு போர்டு வந்தா அதுக்கு ஏதாவது மாத்தி சொல்றது, இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வர மாதிரி இருந்தா டக்குன்னு மும்மொழியை கையில் எடுத்துப்பாங்க. இவங்களுக்கு ஏதாவது ரொம்ப அலிகேட் ஆகிற மாதிரி இருந்தா டக்குன்னு அந்த ரூபாயில மாநில சுயாட்சிவாங்க, அந்த ரூபாயில ரூபா மாத்திட்டேன் சாதனை பண்ணிட்டேன்வாங்க.
மாநில சுய
திமுக காரங்களை ஆபாசத்தின் உச்சங்க. ஆபாச பேச்சு பேசுவதற்கும் அருவருக்கத்தக்க அரசியல் செய்வதற்கும் இவங்க லாய்க்கே தவிர மக்களை பற்றியோ மக்கள் வரிப்பணங்களை பற்றியோ எப்படி செலவிடணும் என்ன செலவிடணும் தெரியாதவர்களுங்க இவன். கடை வாங்க சொல்லுங்க, ஓரெல்லாம் கடை வாங்குவாங்க. கடை வாங்கி இவன் கார் வாங்கிடுவான், அந்த கார் இவனுக்கு சொந்தமாயிடும், கடை ஏன் தலையில விழுமே? ஒவ்வொரு இந்திய மக்கள் ஒவ்வொரு தமிழ்நாடு மக்கள் தலையிலையும் எவ்வளவு கடத்தை வைக்கிறாங்க இவங்க. அதையெல்லாம் சிந்திக்கிறதுக்கு இங்க ஆளே இல்லையே பிரதர். சர்வசாதாரணமா சொல்றாங்க, கடன் வாங்க தான் செய்வோம், திட்டம் கொடுக்குறோம்ல, என்ன திட்டம் கொடுத்தோம் கேட்டா பெப்பேன்றான். நீங்க வாங்கலையா இந்தியாவிலன்னு ஒருத்தன் கேட்கறான். அப்ப நான் சொன்னது எத்தனை லட்சம் ரூபா திட்டங்களை உருவாக்கி இருக்கிறோம், எவ்வளவு திட்டங்கள் நான் பட்டியலிட்டேன்னா எழுந்து ஓடிடுவேன்னு சொன்னேன். விவசாயிகள் ஆரம்பிச்சு, மீனவர்கள் ஆரம்பிச்சு, மாணவர்கள் ஆரம்பிச்சு, ஆறு வயசு குழந்தையிலேருந்து அறுபது வயசு வரும் திட்டங்களை மலிந்து கொட்டி கிடக்குங்க திட்டம். இன்னைக்கு இளைஞர்களுக்கு வேலை இல்லையா, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ், அதுக்கு நாங்கள் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறோம், அதுக்கு நாங்கள் வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுக்குறோம், ஸ்டைஃபன் கொடுக்குறோம். Each and every corner, each and every செக்டாரில் இன்னைக்கு மத்திய அரசு கவனம் செலுத்துதுங்க. இன்னைக்கு பல்வேறு நலத்திட்டங்களை உருவாக்கி இருக்கிறோம், அதற்கான நிதிகளை நிதி சுமையின் காரணமாக வாங்குறோம், அது வேற. நீ வெறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து போட்டு அறுபது வருஷமா நாலு லட்சம் கோடி கடனை ஐந்தே ஆண்டுல திருப்பி ஒரு நாலு லட்சம் கோடி டபுள் மடங்கு ஆக்குறீங்கன்னா அதிக கடன் பெற்ற மாநிலத்தில் தமிழ்நாடு முதலிடம். பழி போடலாம் கரெக்டுங்க. என்ன ஒரு ஒரு கிராஃப்ல பழி போறோம்னு இருக்குல்ல, நாங்க எங்க இருக்கிறோம்? பதினெட்டு மாநிலத்தை ஆளுங்கட்சியா இருக்கிறோம். நாங்க வாங்குறதும் நீங்க வாங்குறதும் ஒண்ணாங்க. அட்டமற்ற பேச்சு பேசுறது, அநாகரிகமா பேசுறது, இதை தாண்டி திமுக காரனுக்கு ஒண்ணுமே தெரியாது.
இல்லை, இடையில நீங்கள் பேசும்போது அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் மீதான வழக்குன்னு சொன்னீங்க, என்ன வழக்கு அது?
மா சுப்பிரமணியன் அண்ணன் வந்து ஒரு கவர்மெண்ட் இடத்த ஆட்டையை போட்டு டபுள் டாக்குமெண்ட் போட்டு பண்ணியிருக்கிறாரு. நீதிமன்றம் சம்மன் கொடுத்துருக்கு, நீங்கள் வந்து பாருங்க ஆஜராகுங்க அப்படின்னு சம்மன் கொடுத்துருக்கு. ஆனால் இவங்கெல்லாம் பாருங்க, இவங்கெல்லாம் அப்படியே காலரை தூக்கிட்டு மனிதர் புனிதர்கள் போல அங்கங்கே சுற்றுவாங்க. கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை. நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்களுக்கு திமுக மேலே நம்பிக்கை இல்லை.
திமுக ஆட்சியில்
தொடர்ச்சியாக அதன் சேகர் பாபு அடுத்த ஒரு வேலையை பார்க்குறாரு. இன்னைக்கு ஐயா கருணாநிதியோட நினைவிடத்துல கோபுரம் போல ஒரு இதை கட்டமைச்சு இன்னைக்கு அவங்க வழிபட்டு இருக்காங்க. எவ்வளவு தப்பு அது!
அதில் என்ன குற்றம் கண்டுபிடிச்சது?
ஏங்க நீங்க இந்துவோடைய அந்த அந்த விஷயத்தை ஏங்க கொச்சப்படுத்துறீங்க? ஏன் ஒரு கிறிஸ்துவ மதத்தோடைய அந்த சிம்பிளை போட சொல்லுங்க, இல்ல இஸ்லாமியத்தோட சிம்பிளை போட சொல்லுங்க, போட சொல்லுங்க பார்ப்போம். எல்லா மதம் சிறுபான்மை பெரும்பான்மை எல்லா மதத்துக்கானவங்க நாங்க நாங்க மதங்களை பிரிச்சு பார்க்கல. ஆனா இவங்க தொடர்ச்சியா இந்து மதங்களை இலக்காரம் பண்றது, அதை அதை வச்சு ஏங்க அது எவ்வளவு தப்பான விஷயம்.
அதில் அதில் என்ன தவறு கண்டுபிடிச்சது?
பல கோடி மக்கள் மதிக்கக்கூடிய விஷயம். ஒரு சமாதியின் மேல போய் வைக்கலாமாங்க? அது ஒரு ஒரு முறைன்னு ஒண்ணு இருக்குல்லங்க. ஒரு ஒரு இறந்தவங்களை வழிபடுறதுன்றதெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை. அவங்க தலைவராக வரவேற்கிறாங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. கோவில் கோபுரம் போல அமைப்பதெல்லாம் எவ்வளவு தப்புங்க. செய்யலாமாங்க அந்த வேலையை? அதை செய்யறது நீங்க அதுல என்ன தப்பு, அதுல என்ன தப்புன்னு கேட்கறது இன்னும் வயிற்றுச்சலா இருக்குங்க. எப்படிங்க பேசுவீங்க அது என்ன தப்புன்னு? இதுவே ஒரு இஸ்லாமியருக்கு ஒரு சின்ன பிரச்சனை, நாடு கொந்தளிக்குது. ஒரு கிறிஸ்தவருக்கு ஒரு பிரச்சனை, ஒட்டுமொத்த தமிழ்நாடு கொந்தளிக்குது. இந்து சகோதரர்கள் இழிச்ச வாங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? கேட்கவே கூடாதா?
இல்லை, அங்கே இன்னொரு கேள்வி
இல்லைங்க கேட்கவே கூடாதா? கேட்டா அநியாயம், கேட்டா என்ன தப்பு, கேட்டா நீங்க இந்துத்துவவாதின்னு எங்க மேல திருப்புறது? நாங்க இந்துத்துவவாதினா அப்ப இவங்க யாரு? ஆனா ராசா அவர்கள் வராரு, பொட்டு வைக்காத, இதெல்லாம் என்ன பேச்சு?
இல்லை, ஆராசா வந்து வே வே வேற மீனிங்கில் பேசினாரா?
இதுவே கிறிஸ்தவர்கள் இஸ்லாமிய மத மக்களுக்கு பேசிருக்கீங்களா நீங்க இந்த மாதிரிலாம்?
அதை நீங்கள் திமுக காரன் யாருன்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியல, சங்கி யாருன்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியல, அதனால பொட்டு வைக்கிறதை தவிருங்க அப்படின்னு சொல்லிட்டு
என்ன மீனிங் சொல்லுங்க, என்ன மீனிங்? பேச்சை ஒழுங்கா வாங்கிக்கணும் பிரதர். நீங்க உள்ள பொட்டு வைக்கிறது தப்புன்றதுதான் கருத்து. சுத்தி சுத்தி விடக்கூடாது. நீங்க திமுக கார மாதிரி ஸ்டாலின் ஏதாவது பாத்தீங்களா, பேசுனீங்களா? அவர் மீடியா அவரோட பேட்டியை பார்த்துட்டு இருக்கீங்களா தொடர்ச்சியா? அவரை மாதிரி சுத்தி சுத்தி பேசுறீங்களே. பொட்டு வைக்கக்கூடாதுன்றதான் கரு கருத்து. அதுதான் சம்பந்தமே இல்லாம அவர் வேற ஆங்கிள் சொன்னாரு.
திமுக காரங்களுக்கு சொன்னார். அதை
யாருக்கு சொன்னா என்னங்க? திமுக காரலாம் ஜந்துவா? மனுஷன் தானங்க அவனும். என்னங்க பேசுறீங்க நீங்க? பொட்டு வைக்காத சங்கிக்கு ஒன்றும் வித்தியாசம் தெரியல. என்ன இது? எங்க சுத்தி சுத்தி வந்தாலும் தொடர்ச்சியா இந்துக்களுக்கு எதிராகவே ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்களே, தொடர்ச்சியா இந்துக்களுக்கு எதிராக பேசிட்டே இருக்கீங்களே, கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு பேசினே இருப்பீங்களா? ஆனா இஸ்லாமிய மதத்தை பத்தி நாங்க எதுவுமே தப்பா பேசல, கிறிஸ்துவ மதத்தை பத்தி தப்பா பேசல, எல்லாருமே நாங்க சகோதரமா பாக்குறோம். ஆனா சிறுபான்மைக்கு எதிராக இந்த ஒன்றிய அரசு இருக்குன்னு சொல்லி அழகா பேசிட்டு போயிடுறீங்களே.
நுபுர் சர்மான்னு ஒருத்தவங்க டிவி விவாத மேடையில் இருக்கிறத தான் பேசினாங்க இஸ்லாம் பற்றி. நாடு முழுக்க எவ்வளோ பெரிய போராட்டங்கள் அவருக்கு எதிராக எடுத்தாங்கன்னு உங்களுக்கே தெரியும். பொன்முடி அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை இது வரைக்கும்.
பொன்முடி அவர் பேசுனது எல்லாமே அறகுறை பேச்சு, அருவருப்பு பேச்சு. அந்த பேச்சில் நீங்க பார்த்துருப்பீங்க. இன்னொன்று, அவர் மேல் நடவடிக்கை இல்லைன்னா அதற்கு காரணம் என்ன? ஆளுங்கட்சி அவர் சப்போர்ட் பண்ணுது, ஆளுங்கட்சி அவர் குழந்தை மாதிரி பார்த்துக்குது. எந்த பிரச்சனையும் அவர் பப்பு கம்முன்னு சாப்பிட்டு உட்கார செல்லம், வெளில எங்கேயும் போயிடாதரா, ஒதுக்க போகிறாங்க வெளில போனால் அப்படின்னு வீட்டை விட்டு வெளில வராமல் நீ வீட்டுக்குள்ளே இருக்கிறாரு. அசிங்க அசிங்கமாக பேசினா சார் அங்கே அடைக்கலம் தராங்க. திமுகவில் பிராண்ட்னா என்ன தெரியுமா? அசிங்கமாக பேசினா அடைக்கலம் கொடுப்பாங்க, நல்லா பேசினா கட்சி விட்டு எடுத்துருவாங்க. இதுதான் அவங்களுடைய ஒரு பெரிய ஒரு தாரக மந்திரம். அதற்கு வேற பெரிய அவனோ தேச தியாகி போல அவனை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டேன்னு வேற ஒரு பெரிய ஒரு பெருமை பீத்துவாங்க. திமுக எப்படிப்பட்ட கட்சி தெரியுமா? கொலை பண்ணிட்டு வந்தாலும் பார்த்துப்போம், கற்பழிச்சு வந்தாலும் பார்த்துப்போம் அப்படின்னு அதை பேசக்கூடிய ஆளுங்களும் இருக்காங்க கட்சியில.
இல்லை, மன்னிப்பு கேட்டார், நீ மன்னிப்பு கேட்டார், நீதிமன்றம் போனாலையும் இந்த கேஸ் நிற்காது. இல்லை
ஏன் நிற்காதுன்றீங்க? இவர் பேசுனது மக்கள் மனசுல நின்றுச்சுங்க. எங்க போய் நின்னா எங்களுக்கு என்ன, எங்க மக்கள் மனசுல தீர்க்கமா நின்றுச்சு. இவ்வளவு அருவருப்பா ஒரு ஆள் பேசுறாரு, அவர் இன்னும் அமைச்சரா வச்சிருக்கிறாரு, எப்பேற்பட்ட கேவலப்பட்ட கட்சி திமுகன்னு மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நீங்க நீதிமன்றம் தான் போய் உங்களை ப்ரூவ் பண்ணணும்னு இல்லைங்க. பொது வெளியில பாமர மக்களுக்கு தெரியுது அந்த ஆள் பேசுனது அநாகரிகம், பேசுறது அக்கிரமம். முகம் சுளிக்கிறீங்களா இல்லையா? நான் இப்படி பண்ண இப்படி பண்ண எப்படி ஆகுது உங்களுக்கு மனசு? முகம் சுளிக்க தோணுதா இல்லையா? நம்மளுடைய ரியாக்ஷன் தான் பிரதர், காமன் பப்ளிக் ரியாக்ஷன். எவன் ரசிப்பாங்க இதை சொல்லுங்க? யாருமே ரசிக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் பொன்முடி வீட்டோட ரசிக்க மாட்டாங்க இதை. அவ்வளோ அருவருப்பா பேசிட்டு அதுக்கு நீங்க ஜால்ரா அடிச்சு சொல்லாதீங்க. அதற்கு வந்து நீங்க எப்படி சொல்றது, அவர் பேசுறது வந்து வேற ஆங்கிள், அதே மாதிரி ராசா பேசுறது வேற ஆங்கிள். இப்போ இவங்க பேசுறது ராங் ஆங்கிள்ங்க.
இல்லை பொன்முடி பேசுனது பொன்முடி பேசுனது தவறான பொன்முடி பேசுனது தவறான விஷயம் தான்.
அதை அதை நீங்க உள்வாங்கிக்கோங்க முதல்ல. அவங்க பேசுறதுல வேற ஆங்கிள் கொண்டு வராதீங்க.
அது யாரும் நியாயம்.
சாதாரண தவறு இல்லைங்க, சாதாரணமாக தவறுன்னு கடந்து போயிடக்கூடாது. மிகப்பெரிய தவறு, அதற்கான பிராயச்சித்தத்தை அவர் அனுபவித்தே தீரணும். இனி வரும் காலத்தில் ஒரு தடவை கூட இனி அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய வாய்ப்பே இல்லை. காரணம், மக்களை கேவலமா நினைக்கிற மக்கள் இந்த மாதிரி உன்னை கேவலமா நினைச்சிட போறாங்க. As simple as that.
பாஜக பாஜக மௌனமாக இருக்கீங்களே, என்ன போராட்டம் நீங்கள் முன்னே? அதிமுக கூட போராட்டத்தை முன்னெடு.
இல்ல இல்ல மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்னைக்கு பிரஸ் மீட்டை சொல்லியிருக்கிறாரு, விரைவில் எங்களுடைய மகளிர் அணி சார்பாக பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. வெயிட் பண்ணுங்க சார். அநீதிகளும் அக்கிரமங்களும் ஒரு சேர வருதுங்க. ஒரு பிரச்சனை நாங்க ஒரு நாள்ல ஆர்ப்பாட்டம் பண்ணி முடிச்சுட்டு போயிடலாம். டே டு டே டே கொடுத்துட்டே இருக்காங்க சார். எங்களுக்கு டெய்லி பிரச்சனை நடந்துட்டே இருக்கு. நாங்கள் ஒட்டுமொத்தமாக சேர்த்து மகளிர் அணி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம். அது பெரிய வெற்றி அளவில் நடைபெறும். அதை பற்றி நீங்க கவலைப்படாதீங்க. ஆர்ப்பாட்டம் செய்வதும் மக்களுக்காக போராடுவதும் பாஜகவுடைய தலையாய கடமை. எப்படி ஐயா இன்னைக்கு தீரன் சின்னமலை ஐயாவுக்கு இன்னைக்கு பிறந்தநாள் வந்திருக்கு, எப்படி ஒரு சுதந்திரத்துக்காக பாடுபட்டு இன்னைக்கு பெரிய அளவில் ஒரு இளம் வயதிலேயே தன் வாழ்க்கையே சுதந்திரத்துக்காக அர்ப்பணித்து நின்றாரோ, அதே போல இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திமுக இருந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு என்னென்ன பாடுபடணுமோ ஐயா தீரன் சின்னமலை வழியில இன்னைக்கு நாங்களும் போராடி கொண்டிருக்கிறோம். திமுக இருந்து எப்படியாவது என் மக்களை காப்பாற்றிட முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய ஏக்கத்துல இன்னைக்கு நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கோன்ற மாதிரி தெரிஞ்சுக்கிறேன்.
தமிழகத்தில் தொடர்ச்சியாக அந்த மாணவர்கள் மீதான தாக்குதல் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா நெல்லையிலும் ஒரு சம்பவம் அரங்கேறியிருக்கு,
ஒரு மாணவர்களிடையே எவ்வளோ ஒரு எவ்வளோ ஒரு ஒரு வன்மங்களை இன்னைக்கு இந்த அளவில் உருவாயிருக்கு.
சாதிய தாக்குதல்.
அரசாங்கங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிளாஸஸ் உருவாக்கணும், நிறைய ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும், நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் அவங்கள நீங்கள் இன்வால்வ் பண்ணணும். ஏன்னா அவன் மனசுக்குள்ளே என்ன கரப்டரில் இருக்கான்னு தெரியல.
ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் கொடுத்த அறிக்கையை உடனடியாக அமல்படுத்தணுங்கிறாங்க.
கையில் கயிறு கட்டுறதுக்கும் இவன் கத்தி கொண்டு இது பண்ணதுக்கும் சம்மந்தமே இல்லையாங்க. ஒரே எட்டாம் வகுப்பு மாணவனுக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஒரு மனநிலை. அந்த மனநிலையை பார்க்கும்போது பெற்றோர்கள் மேலே குறை சொல்கிறதா, பள்ளி நிர்வாகத்து மேலே குறை சொல்கிறதா, இந்த சமுதாயத்து மேலே குறை குறை சொல்கிறதா, ஒன்றுமே புரியாத ஒரு சூழ்நிலை. அவன் எதை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆனான்னு தெரியல. இது ரொம்ப ரொம்ப ஒரு கவலைக்குரிய விஷயம். இது யாரையும் நம்ம குற்றச்சாட்டுறதுக்கு இல்லை. உண்மையாகவே இதற்கான தகுந்த நடவடிக்கைகளை அரசாங்கங்கள் மேற்கொள்ளணும்.
ஆளும் அமைச்சர்களே சாதி ரீதியாக மேடையிலே திட்டுறாங்க, பேசுகிறாங்க.
தொடர்ச்சியாக பேசுவாங்க சார் இவங்க. சார் அதாவது இல்லை இல்லை அது ஒரு மெயின் இன்ஃப்ளூயன்ஸ் சார்.
அதை பார்த்து கூட அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருக்கலாம்ல.
அதாவது ஒரு எட்டாம் கிளாஸ் பையனுக்கு அடிச்சுப்பாங்க பிடிச்சிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். கத்தி எடுத்துகிட்டு வந்து ஒரு வெட்டக்கூடிய அளவில் எனக்கு அதை பார்த்தோன்னு ரொம்ப பதப்பதிச்சு போச்சு. என்னடா இது, நாடு எங்கே போகுது? இந்த ஆட்சியாளர்களுக்கு ஒரே ஒரு ரெக்வெஸ்ட்டு, பியாண்டு, அதாவது நம்ம அரசியல் சதுரங்கங்களுக்கு அப்பாற்பட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அந்த மாணவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய நம்ம கொஞ்சம் ரிஃப்ரெஷ்மெண்ட்ஸ் அவங்களுக்கு தர வேண்டியது இருக்குது. ஏன்னா ரொம்ப ஒரு ஒரு ஸ்ட்ரகிள்டு, ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்டு லைஃப்பில் அவங்க இருக்க மாதிரி நான் நினைக்கிறேன். ரொம்ப இந்த மாதிரிலாம் ஒரு ஆக்டிவிட்டி நம்ம காலத்துலலாம் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ரொம்ப ஒரு மாதிரி உக்கிரமான ஒரு செயலாக நான் பார்க்குறேன். அதை நான் முழுதும் மன வருத்தத்தோடு நான் பார்க்கிறேன். வரக்கூடிய இளைஞர்கள் இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது. இதெல்லாம் ஒரு ஹீரோயிசம் இல்லை. சினிமா பார்த்து நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது. உண்மையான லைஃப் ரியாலிட்டி என்னன்னு தெரியணும். சகோதரத்துவத்தை பழகணுன்றதை நான் அன்போட தெரிவித்துக்கிறேன்.
ஒரு பக்கம் காவல்துறை மீதான தாக்குதலும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு.
நேற்று பார்த்தீங்களாங்க,
நேற்று ஒரு திருடன் வந்து காவல்துறை
கடலூர் மாவட்டத்தில் ஒரு திருடன், அவன் வந்து ஏற்கனவே ஒரு போக்சோ வழக்கு அந்த பையன் மேலே இருக்குது. பையன் பேர் ஐயப்பன். அந்த பையன் என்ன பண்ணுறான், திருப்பி ஏதோ அவன் அவனோட காதலியை பார்க்க போகிறத போய் ஒரு மூதாட்டியை வந்து சீண்டனதாக தான் கேஸ் போட்டிருக்கிறாங்க. அவனை கூட்டு வந்து வச்சா அவன் ஈஸியாக பேசுகிறான். காவல்துறை மேலே ஒரு கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் திருடர்கள் ஆட்சியாக இன்னைக்கு திமுக ஆட்சி இருக்கு. இது போன்ற ரெண்டாம் கட்ட வேலை செய்யறவன் அவன் என்ன சொல்றான், எப்படியும் அடிச்சு துவைக்க போற, அவன் பேசுற லாங்குவேஜ் காலை உடைக்க போற, எனக்கு சட்டை வாங்கி கொடு, எனக்கு சரக்கு வாங்கி கொடு, எனக்கு பிரியாணி வாங்கி கொடு.
அவன் சொல்கிறான்ல, எப்படி எப்படி என்னை அடித்து துவைக்க போகிறீங்க, காலை உடைக்க போகிறீங்க,
இது போலீஸ் ஸ்டேஷனா இல்லை ஹோட்டலில் தான் தெரியல, மெனு கொடுத்துட்டு இருக்கான் ஒன்று ஒன்றா உட்காந்து. ஆட்சியாளரோட லட்சணம் தான் என் திருடனோட ரிஃப்ளெக்ஷன். உண்மையான ஒரு பயம் இருந்தா பண்ணுவான். ஐயோ சார் தெரியாம பண்ணிட்டேன் சார், மன்னிச்சிருங்க சார், அவன் உட்காந்துருக்கணும். அவ்வளோ ஒரு கர்வமாக அவ்வளோ ஒரு இதுவாக பேசுறான். அது காரணம் என்ன? ஆட்சி செய்ய ஒரு லட்சணங்க. திருடெல்லாம் பயப்படாம பேசுறான். இது போன்ற ரெண்டாம் கட்ட ஆளுங்கெல்லாம் பயப்படாம நீங்க ஹாயா சுத்தக்கூடிய காரணத்தினாலதான் அவன் என்ன நினைக்கிறான், எப்படி போனாலும் திமுக நம்மளை காப்பாற்ற போகுது அப்படின்ற மன ஓட்டத்தை தான் அவன் பேசுறான். இல்லைன்னா ஒரு காவல்துறை அதிகாரி யாராவது பேசுவாங்களாங்க சொல்லுங்க?
முடியாது.
அதுவும் சின்ன பையன், வெறும் இருபத்தோரு வயசு பையன் இந்த பேச்சு பேசுறான். ஏதோ முற்றிலும் இந்த ஆட்சியாளர்கள் மீதான குறை. பாவம் இளைஞர்களெல்லாம் குடியும் குடுத்தனமா இன்னைக்கு இருப்பாங்கன்னு பார்த்தா குடியும் டான்ஸுமா இருக்கிறாங்க ரோடு ரோடா. இன்னைக்கு மன வேதனையா இருக்குது. எங்க போனாலும் கஞ்சா பழக்கம். இதெல்லாம் நம்ம பழைய செய்தியாக தான் நினைக்கிறோம். ஆனா இன்று வரை அதை அந்த செய்தி பழசே ஆகல, ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்காங்க. கஞ்சா பிரச்சனை இன்னைக்கு இருக்கு, பெண்கள் சீண்டல் இன்னைக்கு இருக்கு, பாலியல் குற்றங்கள் இன்னைக்கு நடக்குது, மாணவர்களுக்கான பிரச்சனை இன்னைக்கு நடக்குது, மீனவர் பிரச்சனை இன்னைக்கு இருக்கு, விவசாயிகள் பிரச்சனை இன்னைக்கு இருக்கு. அந்த பழைய செய்தியாவே கடந்து போக முடியல. காரணம், இன்று வரை அவர்களான பிரச்சனை தீர்க்கப்படலை இந்த திமுக ஆட்சியால. இந்த நேரத்துல இவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, இவ்வளவு இன்னல்கள் நடந்துட்டு இருக்கு. சரி, இந்த தமிழ்நாட்டிற்கு ஒரு மாற்றமானது நிச்சயம் தேவை அப்படின்ற ஒரு அடிப்படையில தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தக்கூடிய நேரத்தில் நாங்க இருந்தா அதுல வந்து திடுக்கிடும் செய்தி, பரபரப்பு செய்தி, வெடிக்கும் பூகம்பம். யோ, நீ என்ன ஆட்சி பண்ற? ஆட்சிக்கான கோட்ஸ் அதெல்லாம். வெடிக்கும் பூகம்பம், அதிர்ச்சி தகவல். யாரு? எங்க கூட்டணிக்கு.
நாங்க மக்களை காப்பதற்கு ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணின்றதை அமைச்சு இந்த திமுக ஒழிக்கணுன்ற கான்செப்ட்ல இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்குள்ள வந்து இவங்க ஒரு வேலை பார்க்குறாங்க பாருங்க. ஐயோ ஐயோ, தமிழ்நாட்டில் இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு முழு பேச்சுமே இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த அளவு வலுவாயிருச்சே, நம்ம நினைக்காத கூட்டணியில ஒன்று சேருதே, திமுக கூட்டணின்ற விஷயத்தையும் குட்டை குழப்பிட்டு இருக்காங்க இவ்வளவு நாளா. எதனா ஒரு ஆயுதம் வந்துச்சுன்னா கூட்டணியை வச்சு பேச வைக்கிறது, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பேசிட்டாங்கன்னா அந்த இஸ்லாமிய கட்சியை வச்சு பேச வைக்கிறது, திமுக நல்ல கட்சி, திமுக ஒரு தியாகிகள், அவங்களோட இருக்கக்கூடிய நாங்களும் தியாகிகள் பேச வைக்கிறது. இதுவே ஒரு பட்டியலின சகோதரர் தப்பா திமுக பேசிட்டாங்கன்னா உடனே திருமாவளவன் சொல்லுவாரு, திமுக எதுவும் செய்யவில்லை, அந்த தனிப்பட்ட நபர்னால் திமுகவை தயவு செய்து திட்டாதீங்கன்னு அண்ணன் வருவார். திமுக வச்சுட்டு இவ்வளவு நாடகம் பண்ணிட்டு இருந்த இவங்க இன்னைக்கு எங்களுடைய அந்த கூட்டணியை வச்சு நாடகம் பண்ண இவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி பார்த்தோன்னே இன்னைக்கு ரொம்ப ஆடி போயிட்டாங்க. எல்லா கட்சிகளும் ஒன்றிணைறாங்களே. இன்னைக்கு அண்ணன் விஜய் அவர்கள் காணாம போயிட்டாரு, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணி வந்த உடனே தேசிய ஜனநாயக கூட்டணியா இல்ல ஒண்ணுத்துக்கும் பெறாத இந்தியா கூட்டணியா, இதுதான் இன்னைக்கான வாதமாக இருக்கிறது. நாங்க அமைக்க போறது ராஜ்யங்க, இந்த பயலுக்கு கிடைக்க போறது பூஜ்ஜியம். இந்த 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 நிதானம், இந்த உண்மை தெரியாதவர்கள் எதையாவது புலம்பிக்கிட்டு அரைகோல் விடுறாங்கன்றது தான் நான் வருத்தத்தோட பதிவு பண்றேன்.
இப்போ என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? திமுகவுக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டாங்கன்னு சொல்ல வரீங்க.
இல்லைங்க, திமுக பொறுத்தவரைங்க வாயை கொடுத்து வாங்கி கட்டிப்பான் அவன்.
என்ன அப்படி வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிது?
இப்போ அந்த கிருஷ்ணமூர்த்தி பார்த்தீங்களா, சிவாஜி அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவருக்கு அடுத்தது ஒரு அக்கா வந்திருக்காங்க. அந்த அக்கா பேரை படிச்சிடுறேன், சேலம் சுஜாதா. இந்த சவுண்டு சரோஜா அக்கா ஒரு படத்துல பேசுவாங்க பாருங்க, ஏய் தோல்ல போட்டா துண்டு, இடுப்புல கட்டினா வேட்டி, உள்ள போட்டா கோமணம், அவுத்து போட்டா அமனம் அப்படின்வாங்களே. மன்னிக்கோ மக்களே, இது போன்ற நான் சொன்னது பேசிக்கான ஆபாசம். அந்த அக்கா பேசுற ஆபாசம் இருக்கு, அப்பா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா இல்ல சேலம் அக்கா சுஜாதாவா அப்படின்னு பார்க்கக்கூடிய அளவுல பச்சை பச்சையா பேச்சு சார். என்ன பேச்சுங்க, எல்லாம் பேசிட்டேன் அடங் அடங் அசீசமா பேசுற லாஸ்டா இதாண்டா திமுக வரலாறு.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி நாங்கள் பார்த்தாலே புள்ள பறக்கும்.
பார்த்தாலே புள்ள பிறக்கும், நான் மேடை ஏறால ஷாக் அடிக்கும். திமுக இவனை தான் வச்சு பேச வைக்கிறாங்க சார். இதையும் மக்கள் பார்க்கணுன்ற தலையெழுத்து பார்த்தீங்களா? ஆம்பளை விட்டு பொம்பளை பச்சை பச்சையா பேச வைக்கிறது, பொம்பளை விட்டு ஆம்பளை பச்சை பச்சையா பேச விடுறது, இதை உட்கார்ந்து அங்கே இருக்க மாவட்ட செயலாளர் ரசிக்கிறது. சந்தி சிரிக்குதுங்க. எதை பேசணும்னு தெரியாம ஒரு கட்டத்துல ஆரம்ப காலத்துல ரொம்ப தமிழ் வீரியமா பேசி தமிழ் வசனங்களை பேசி கட்சியை வளர்த்தாங்க. அதற்கு பிறகு அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அவங்க பையனுக்கு உடம்பு சரியாத கூட மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு இன்று சற்று காய்ச்சலாக இருப்பதால் அவரால் வர முடியவில்லைன்னு பேப்பர் பார்த்து பேசி கட்சியை வளர்க்க முடியாமல் வளர்த்துட்டு இருக்காரு. அடுத்து அண்ணன் உதயநிதி அவர்கள் சினிமா வசனம் போல மூன்று உங்க அப்பா வீட்டு காசான்வாரு ஒரு மூணு நாலு வசனம் வச்சு ஓட்டிட்டு இருக்காரு. இதுக்கு அடுத்து வரக்கூடிய திமுக ஆபாசத்தால கட்சியை வளர்க்கலாம்னு நினைக்குது. யாரை பாருங்க அசீசமா பேசுறது தான் வேலையே. ஆனால் உதயநிதி அவர்கள் பார்த்தீங்களா, அவர் பேச்செல்லாம் ஒரு காணொலியே வச்சிருக்கேன்.
ஆனால் எடப்பாடி அவர்கள் அவரை பற்றி ஒரு விமர்சனத்தை சொல்லி அசிங்கமா பேசுறது, சைதை சாதிக் அவர்கள் அசிங்கமா பேசுறது, அதுக்கடுத்து பார்த்தா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அண்ணன், இவன் கட்சியில் இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் எல்லாமே ஆபாசத்தின் கூடாரம்.
இல்லை, அதை நம்ம பேச வேண்டாம். இல்லை, நம்ம முதலமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலினே நிறைய இடத்துல பேசியிருக்கார்.
பச்சை பச்சையா பேசுவாங்க சார். இவங்க பச்சை பச்சையா பேசிட்டு பச்சை பசேல் இருக்க மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம ஆள் இல்லை. இவங்களுடைய பேச்சுக்களும் இவங்களுடைய திமிரும் இவருடைய ஆணவமும் இவருடைய கர்வத்திற்கும் முற்றுப்புள்ளி வைப்போம். தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கும். அந்த காட்சியை நீங்க பார்க்க தான் போறீங்க.